Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி ஆதிபராசக்தி ஆலயத்திற்கு விவசாயம் செழிக்கவும் மழை வரம் வேண்டியும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கஞ்சி கலசம் எடுத்து தரிசனம் செய்தனர். அறந்தாங்கி குட்டைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயத்தில் முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சி கலசம் மற்றும் பாலாபிஷேகம் செய்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். முன்னதாக ராஜேந்திர சோழீஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட பக்தர்கள் நகரின் முக்கிய வீதிகள் வ உ சி திடல், பெரிய கடைவீதி வழியாக ஆலயம் வந்ததும் திருமணம் நடைபெற வேண்டியும், குழந்தை வரம் வேண்டியும், மழை வர வேண்டியும், விவசாயம் செழிக்கவும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர்.
போய் நாயகத்தில் உட்கார்ந்து கண் படிச்சுட்டு.